Hello friends, welcome to womens world. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்துட்டு கருமுட்டையோட வளர்ச்சியை தூண்டுறதுக்காகவும் கருமுட்டையை வந்து கரெக்டான சைஸுக்கு வளர வைக்கக்கூடிய உணவுகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதிலும் குறிப்பாக இந்த ரெண்டு உணவுகளையும் நீங்கள் கிடச்சின்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அது என்னென்ன உணவுகள் அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா நிறைய பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏஎம்ஹெச் லெவல் வந்து மிக குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பாயிண்ட் டூ பாயிண்ட் ஃபைவ்ல இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சில பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிசிஓஎஸ் நீர்க்கட்டி பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு வந்து கருமு கருமுட்டை பையிலேயே வளர்ந்து அரைகுறையாக வளர்ந்து அதுலேயே வந்து செட்டில் ஆகி ஒரு கட்டியாக ஃபார்ம் ஆயிடுது. ஸோ இந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைகளை வந்து சரி செய்யறதுக்காகவும், மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் அவங்களுக்கு ரெகுலர் பீரியட்ஸாகவே இருந்தாலும் கருமுட்டை வந்து வளர்ச்சி இருக்காது, ஓவுலேஷன் டைம்ல வெடிக்காம இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்துட்டு இந்த டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, நல்ல குவாலிட்டியாக இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இது என்னன்னா பெரிஸ்ன்னு சொல்லக்கூடிய மூணு வகையாக இருக்குது. ஸ்ட்ராபெரி, ராஸ்பெரி, ப்ளூபெரி. இது மூணு வகையிலையும் ஏதாவது ஒரு பழம் கிடைச்சாலும் சரி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரிஸில் வந்துட்டு அதாவது Low AMH இருக்கிறவங்களுக்கு வந்து விட்டமின் டி குறைபாடுகள் வந்து இருக்கிறனால தான் அவங்களுக்கு வந்து கருமுட்டையோட வளர்ச்சி கருமுட்டையே இல்லாமல் போகிறதுக்கு காரணம் வந்து விட்டமின் டி குறைபாடு இருக்கிறதுனால தான். ஸோ இதை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது பீரியட்ஸ் ஸ்டார்ட் ஆனால் இரண்டாவது நாள்லேருந்தே சாப்பிட்டுட்டு வாங்க. ஃபிஃப்டீன்த் டே வரைக்கும், மிட் சைக்கிள் வரைக்கும் நீங்கள் சாப்பிட்டுட்டு வரும்போது உங்களுக்கு பீரியட்ஸ் டைமில் தான் கருமுட்டை வந்து க்ரோத் இருக்கும். ஸோ அந்த கருமுட்டை வந்து வளர்கிறதுக்கு இந்த பெரிஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். பெரிஸில் வந்து பார்த்தீங்கன்னா விட்டமின் டி அதிகமாக இருக்குது. அதில் ஃபோலேட் கண்டென்ட், மெக்னீஷியம் எல்லாம் வந்து அதிகமாக இருக்கிறனால உங்களுக்கு கருமுட்டையோட வளர்ச்சியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். மென்ஸ்ட்ரல் சைக்கிள் ஸ்டார்ட் ஆன ரெண்டாவது நாள்லேருந்து ஃபிஃப்டீன்த் டே வரைக்கும் நீங்கள் சாப்பிட்டுட்டு வாங்க. நல்ல குவாலிட்டியான எக்ஸும் ப்ரொடியூஸ் ஆகும். ப்ளஸ் அதோட கரெக்ட் சைஸுக்கு வளர்ந்தாவே ஆட்டோமேட்டிக்காக அது வந்து ரப்சர் ஆகிடும். ஸோ அது வந்துட்டு வெடிக்கிறதுக்கும் இது வந்து இன்டியூஸ் பண்ணி கொடுக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவகாடோஸ். அவ நம்ம சொல்கிறது எல்லாமே காஸ்ட்லியாக தான் இருக்கும். பட் நீங்கள் வந்து மாத்திரை மருந்துன்னு வாங்கி சாப்பிட்றதுக்கு பதிலாக எந்த ட்ரீட்மெண்ட்டுக்குமே நான் இப்போதைக்கு நான் எதுவுமே செலவு பண்ணலை, நான் எந்த ட்ரீட்மெண்ட்டுமே போகலை அப்படின்னு சொல்கிறவங்க வந்துட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக வந்து மந்த்லி ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடாவது நம்ம ஸ்பெண்ட் பண்ணோம்னா கண்டிப்பாக ப்ரெக்னென்சிக்கு பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்கும். அதாவது நீலகிரி சைட்ஸ்லாம் நீங்கள் போனீங்கன்னா அங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வாங்க. அங்கே வந்து உங்களுக்கு நமக்கு கம்மியாக தான் கிடைக்குது. ஸோ இங்கே வந்து ஒரு பழம் எயிட்டி ருபீஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து விற்கிறாங்க. அங்கே வந்து கிலோவே வந்து நூறுரூவா அந்த மாதிரி தான் விற்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் அந்த பழத்தை வந்து சாப்பிட்டுட்டு வாங்க. அது ஒரு பழம் வந்துட்டு டெய்லி ஒரு பழம் அல்லது ஸ்மூத்தி மாதிரி போட்டு குடிச்சிட்டு வரலாம், அல்லது சாலட்ஸ் மாதிரி சாப்பிட்டுட்டு வாங்க. இந்த மாதிரி அவக்கடை பழத்துலேயே வந்துட்டு உங்களுக்கு விட்டமின் ஏ அதிகமாக இருக்குது. மோனோ அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து அதிகமாக இருக்கிறனால ஆக்சிஜன் சப்ளை வந்து அதிகப்படுத்துறதுக்காகவும், ப்ளஸ் அது கூடயே ஃபோலேட்டு, மெக்னீஷியம், ரீப்ரொடக்டிவ் ட்ராக்கை ஃபுல்லாகவே வந்துட்டு உங்களுக்கு ஹெல்த்தியாக வச்சுக்கும். அதாவது கருமுட்டை பையை கருமுட்டையை வந்துட்டு வெடித்து வெளியில் வர்றதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். கரு குழாயில் வந்துட்டு பிளட் சர்க்குலேஷனை சீராக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். கருமுட்டையை வந்து வெடிக்கிறதுக்கு தூண்டும். எண்டோமெட்ரியம் லைனிங்கையும் உங்களுக்கு திக்கன்ஸ் பண்ணி கொடுக்கும். கரு வந்து ஒட்டி பிடிச்சி வளர்றதுக்கு இந்த அவகேடோ பழம் வந்துட்டு ஹெல்ப் பண்ணும். கருமுட்டை வளர்ச்சி வளர வைக்கிறதுக்கும் வெடிக்க வைக்கிறதுக்கும் இந்த அவகேடோ பழமும் பெரிஸ் பழமும் வந்துட்டு ஹெல்ப் பண்ணும். ஸோ உங்களுக்கு ஒருவேளை Low AMH இருக்கு, ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணுறீங்க அப்படிங்கும் போது
ட்ரீட்மெண்ட்டுக்குன்னு போகிறதுக்கு முன்னாடி இந்த ஃப்ரூட்ஸை வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு போனீங்கன்னாவே உங்களுக்கு எக்கோடைய குவாலிட்டி வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த ஃப்ரூட்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். ப்ரெக்னென்சி பாசிபிலிட்டிஸும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
அவகேடோ பழம் ஒரு பழம் சாப்பிட்டுட்டு வரலாம். அல்லது பெரிஸில் வந்துட்டு ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸ் அளவுக்கு நீங்கள் சாப்பிட்டுட்டு வரும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு ஓவுலேஷனை தூண்டுறதுக்கு இந்த ஃப்ரூட்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா ரீப்ரொடக்டிவ் ட்ராக்கை வந்துட்டு ரொம்ப ஹெல்த்தியாக வச்சுக்கும். ரெண்டாவது ஓவரீஸையும் வந்துட்டு follicles எல்லாத்தையுமே வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். கருமுட்டையோட வளர்ச்சியை வந்து தூண்டுறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஒருவேளை ஏஎம்ஹெச்சோடைய லெவல் வந்து பாயிண்ட் ஃபைவ்ல தான் இருக்குது அப்படின்னா
ஐவிஎஃப் ஐயுஐ தான் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படிங்கும்போது நீங்கள் வந்து ரொம்ப பயந்துக்க வேண்டாம்.
ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியில இருந்தே இந்த ஃப்ரூட்ஸை வந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு ப்ரெக்னென்சிக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்கும்.
இல்லை வந்து நான் ட்ரீட்மெண்ட்டே எடுக்கலை, எல்லாமே வெறுத்து போச்சு, நிறைய அட்டம்ஸ் வந்து நான் பண்ணி ப்ரெக்னென்சி வந்து எல்லாமே ஃபெயிலியர் தான் ஆயிருக்கு, ரெண்டு டைம்ஸ் ஐவிஎஃப் பண்ணியிருக்கேன், த்ரீ டைம்ஸ் ஐயுஐ பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து இதை வந்து மந்த்லி மந்த்லி இதை வந்துட்டு நீங்கள் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு வந்து இதுக்குன்னே தனியாக ஸ்பெண்ட் பண்ணி சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னாவே போதும். நேச்சுரலாகவே வந்துட்டு கருமுட்டை வளர்ச்சிக்கு இது வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும்.
ஸோ பெண்கள் மட்டும் கிடையாது, ஆண்களுமே சாப்பிட்டுட்டு வரலாம். ஆண்கள் சாப்பிட்றது மூலயமா ஸ்பெர்மோடைய குவாலிட்டியும் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும், டெஸ்டோஸ்ட்ரானையும் அதிகப்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வரலாம். நீங்கள் ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணுறீங்க அப்படிங்கும் போது ரெண்டு பேருமே வந்துட்டு இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வர்றது மூலயமா
கண்டிப்பாக ப்ரெக்னென்சிக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். ஸோ ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு மட்டும் பாதிக்கு பாதி மாதம் வந்து இந்த மாதிரி ஸ்பெண்ட் பண்ணி சாப்பிடுங்க. மந்த்லி ஒரு தௌசண்ட் ருபீஸ் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். மெடிசன்ஸுக்கு வந்து கம்பேர் பண்ணும்போது இதை வந்து ஒரு ஐநூறுரூவாலேருந்து ஆயிரரூவா செலவு பண்ணாலும் பிரயோஜனமாக இருக்கும். இயற்கையான முறையில் வந்துட்டு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாமல் நீங்கள் வந்துட்டு கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகளை வந்து அதிகமாக ஏற்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ உங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thanks for வாட்சிங்.